விடாமுயற்சியே மோட்ச சாதனமாகும். இந்த மேற்சொன்ன நிலையை அடைய ஊக்கம் சேர்ந்த விடாமுயற்சியே பிரதானம். இவ்வித முயற்சியால் உலகத்தில் அடையப்படாதது ஒன்றுமே இல்லை. பிரயத்தனம் பலனில்தான் முடிய வேண்டும் என்றார் வசிஷ்டர். அவர் மேலும் இதுவே நியதி என்றும் சொன்னார். பலன் சித்திக்காவிட்டால் முயற்சியில் குந்தகமென்று அறிதல் வேண்டும். முயற்சி பயனில் முடியாதிருப்பதை விட உலகத்தில் வேறு அதிசயம் கிடையாது. இப்படி முயற்சியால் உத்தம பதவியை அடைந்தவர்களைப் பற்றி நாம் புராணங்களில் கேட்டிருக்கிறோம். மருத்தன் என்ற அசுரன் தன் வீட்டிற்கு பிராமணார்த்தத்திற்கு பிரகஸ்பதியின் சகோதரனாகிய சம்பர்த்தனை கொண்டு தேவர்களை வரவழைத்தான். நந்தி பதினான்கு வயதில் மிருத்யுவை ஜெயித்து அமரத்வத்தை அடைந்தான். சாவித்ரி தன் வாக்கின் சமத்காரத்தால் மிருத்யுவிடமிருந்து தன் கணவன் சத்தியவானுடைய உயிரை மீட்டு வந்தாள். இதோ இருக்கும் விஸ்வாமித்திரர் சத்திரியனாக பிறந்தும் பிரம்மரிஷி ஆயினர். இவ்வித விடாமுயற்சியை நீ அகங்காரத்தை ஒழிப்பதில் உபயோகிப்பாயாக. அகங்காரத்தால் தான் பிரபஞ்சம் விஸ்தாரமடைகிறது. இந்த அகங்காரம் மூவகைப்பட்டது. ஒன்று, எல்லோராலும் அனுபவிக்கப்பட்டும் அதனால் பிரபஞ்ச விஷயங்களில் மூழ்கி கிடப்பதும் ஒன்று. இதுவே வேரோடு அறுபட வேண்டிய அகங்காரம். பிரம்மத்தின் ஒரு அணுவாக எண்ணி விவகாரத்தை முற்றிலும் மனத்தில் ஒழித்து உத்தம பதவியிலிருக்கும் அகங்காரம் இது இரண்டாவது. இவ்விரண்டிற்கும் மேலாக தானே பிரம்மம் என்று அறிந்து சம பார்வையுடன் இருப்பது மூன்றாவதாகிய அகங்காரம். இப்பதவிகளை படிப்படியாக முயற்சியால் அடையலாம். ஆகவே நீ இவ்வித முயற்சியை செய்வாயாக. இதற்கு ராமன், எல்லாம் பிரம்மம் என்றால் நாம் இப்பொழுது இருக்கும் நிலையும் பிரம்ம நிலை. பிறகு நம் பிரயத்தனத்திற்கு என்ன அவசியம்? இதற்கு வசிஷ்டர், ஆம், நீ சொல்வது சரியே. ஆனால் இந்த பிரம்ம நிலையில் துக்கமும் துன்பமும் தான் அனுபவிக்கப்படுகின்றன. இப்படியின்றி சாஸ்திர விதிப்படி பிரம்மத்தை அடைந்தால் நித்தியானந்தம் சம்பவிக்கும். ஆகையால் உன் இஷ்டப்படி நீ செய்யலாம். பீம பாச திருடன் விருத்தாந்தம். மேற்சொல்லிய கதையைத் தொடங்க சம்பரன் தன் சேனாதிபதிகளுக்கும் சேனைகளுக்கும் சம்பவித்ததையும் இத்தோல்விக்கு காரணமும் அறிந்து கொண்டு மறுபடியும் மூவரை சிருஷ்டித்தான். இவர்களே பீம பாச திருடன் என்ற சேனைத் தலைவர்கள். இவர்கள் ஆத்ம ஞானிகளாகவும் ஆகையால் எப்பொழுதும் எந்நிலையிலும் மனோ வேறுபாடின்றி தங்கள் காரியத்தை செய்கின்றவர்களாகவும் சிருஷ்டிக்கப்பட்டார்கள். சேனைகளை இவர்களிடம் ஒப்படைத்து தேவர்களை தண்டிக்கும்படி அனுப்பினான்.
கட்டளைப்படி தேவசேனைகளை தாக்கி இச்சையோ அல்லது கவலையோ இல்லாமல் ஓயாமல் சண்டை செய்து வந்தார்கள். ஆகையால் அபஜயம் என்பதையும் அறியவில்லை. தாங்களாகவே சண்டையைத் தொடராமல் தங்களை எதிர்த்து வந்த தேவர்களை விடாமலும் ஒருவித துவேஷம் பற்றுதலின்றி தங்களுக்கேற்பட்ட கட்டளையை நிறைவேற்றும் எண்ணத்துடன் சண்டை செய்து வந்ததால் ஜெயத்தையே கைப்பற்றியிருந்தார்கள். தேவ சைன்யங்கள் சளைத்து களைத்து இனி சண்டை செய்வது முடியாதென்று அறிந்து கொண்டு ரணகளத்தை விட்டு ஓடி பிரம்மதேவனிடம் சரணடைந்தார்கள். பிரம்மதேவன் இவர்களின் முறையை கேட்டு இருக்கும் நிலைமையும் அறிந்து கொண்டு இனி தேவர்களால் யாதொன்றும் செய்ய முடியாதென்பதை உணர்ந்தார். தானே இவ்விஷயத்திற்கு ஒரு முடிவு செய்வதாக கூறி சம்பரனை நேராக தேடிச் சென்று அவனை யுத்தத்தில் சம்ஹாரம் செய்தார். இதனால் சம்பரனும் முக்தியை அடைந்தான். இப்படி எஜமானன் காலமானதும் பீம பாச திருடன் என்ற அசுரத் தலைவர்களும் யுத்தம் செய்ய வேண்டிய கடமை ஒழிந்துவிட்டது. காற்று வீசும் வரையில் தீபம் அசைந்து கொண்டிருக்கும். காற்று நின்றவுடன் தீபமும் அசையாமல் ஒளியை கொடுக்கும். அதுபோல் சம்பரனாகிய காற்று நின்றவுடன் ஆத்ம ஞானிகளாகிய பீம பாச திருடன் மூவரும் தங்கள் சுயரூபமாகிய அறிவாக நின்றார்கள். இதனால் தேவர்களும் தப்பிப்பிழைத்தார்கள். ஆகவே பிரபஞ்சம் என்பது வாக்கினாலும் பாவனையாலும் மாத்திரம் இருக்கு என்ற தன்மையை அடைகின்றது. ஆகையால் இது நம் செயற்கையால் ஏற்பட்ட பிரபஞ்சமே ஒழிய இயற்கையாக ஏற்பட்டதல்ல. எல்லா வஸ்துக்களும் நம் பாவனைகளே. ஆக இந்த பாவனைகளில்தான் பல என்ற உணர்ச்சிகள் நமக்கு ஏற்படுகின்றன. பாவனை ஒழிந்தால் எல்லா பொருள்களும் அஸ்தமனமடையும். சத்தியம் ஒன்றுதான் யாதொரு மாறுபாடுமில்லாமல் நிற்கும். பிரபஞ்சம் சம்சாரம் என்பவைகள் மனம் என்னும் தோற்றத்தில்தான் பிரதிபலிக்கின்றன. மனம் அசைவற்று நின்றால் இவைகளும் வேறுபாடில்லாமல் ஏக காட்சியைத்தான் அளிக்கும். ஆனால் மனம் என்பதே ஒரு கற்பனை. ஆகையால் இதில் பிரதிபலிக்கும் காட்சிகளும் அசத்தியமாகத்தான் இருக்க வேண்டும். மனம் நாசமடைந்தால் பந்தம் மோட்சம் என்பவைகளும் நாசமடையும். ஆத்மாவில் இவைகளுக்கு இருப்பிடமேது? இவைகள் ஒன்றும் அதில் ஒட்டாது. இவைகளை நீ அடிக்கடி ஆராய்ச்சி செய்து பகுத்தறிந்து அனுபவத்திற்கு கொண்டு வருவாயாக. அனுபவத்தில்தான் பலன் ஏற்படும். தத்துவங்களை அறிந்து கொள்வதில் மாத்திரம் யாதொரு பயனுமில்லை. அனுபவத்தில் கொண்டு வந்தால்தான் இந்திரியங்களும் மனமும் அடங்கும். அதனால் சித்தியும் மனசாந்தியும் உண்டாகும். சாந்தி உண்டானால் வாழ்க்கையை யாதொரு கவலையுமின்றி அனாயாசமாக நடத்தலாம். இதுதான் ஞானிகளுக்கு ஏற்ற மார்க்கம். கர்மங்களை யாதொரு பற்றுதலுமின்றி செய்து வருவதே அறிவாளிகளின் நோக்கம். இத்தத்துவங்களெல்லாம் வாழ்க்கையை சீர்திருத்தும் பொருட்டே சொல்லப்பட்டன.
வசிஷ்டர் மேற்படி உபதேசங்களை எடுத்துரைத்தும் ராமனுக்கு புத்தி முற்றிலும் தெளிவடையாததால் மீண்டும் வசிஷ்டரை நோக்கி, பிரம்மம் ஒன்றுதான் சத்தியமென்றால் அசத்தியமாகிய ஜெகத் அதிலிருந்து உற்பத்தியானது என்பது எப்படி பொருந்தும் என்று கேட்டான். வசிஷ்டர் இதை கேட்டதும் சற்று ஆலோசிக்கலானார். மிகத் தெளிவாகவும் நானாவித நியாயங்களைக் கொண்டு தத்துவங்களை எடுத்துச் சொல்லியும் ராமன் புத்திக்கு புலப்படவில்லை என்று உணர்ந்தார். இதற்கு காரணம் அவன் இன்னும் பக்குவமடையாததே. ஆகையால் அவன் இப்பொழுது தத்துவங்களை மனதில் வாங்கிக் கொண்டால் போதும் என்றார். பிறகு இவைகளை அடிக்கடி ஆராய்ச்சி செய்தால் நாளடைவில் பக்குவம் அடைவான் என்றும் சொன்னார். இப்படி சொல்லி முடித்த பிறகு உபதேசத்தை தொடர்ந்தார். ராமா, என் வார்த்தைகளால் உனக்கு பிரம்மம் ஒரு கணம் அறியப்பட்டும் அடுத்த கணம் அறியப்படாமலும் இருந்தால் பிரம்மம் அப்படித்தான் இருக்க வேண்டுமென்று அறிவாயாக. இது இப்பொழுது உனக்கு விளங்காது. சித்தாந்தப்படுத்தும் காலத்தில் நீயாகவே இதை அறிவாய். தற்சமயம் என் வாக்குகளின் கருத்தை மனத்தில் வாங்கிக் கொள்வதே உனக்கு தகும். வார்த்தைகள் பேதத்தை அனுசரித்துதான் கற்பிக்கப்படுகின்றன. பேதங்களை தள்ளிவிட்டால் வார்த்தைகளுக்கு தேவை ஏது? இவ்வார்த்தைகள் ஒருவருக்கொருவர் செய்ய வேண்டிய விஷயங்களின் பொருட்டும் உபதேசத்தின் பொருட்டும் தான் பிரயோஜனம். வார்த்தையின்றி தத்துவங்களை பிறருக்கு போதிக்க முடியாது. ஆகையால் வாக்கானது பேதங்களை அனுசரித்து அஞ்ஞானத்தின் விஸ்தரிப்பைச் சுட்டிக்காட்டும்.